மீண்டும் மஹிந்தவின் கைகளுக்கு விஜயராம இல்லம், வெளியானது புதிய அறிவிப்பு. மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசிடம் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. பிள்ளையான் தொடர்பில் சிஐடி நீதிமன்றத்துக்கு விடுத்த அதிரடி அறிவிப்பு. மஹிந்தவுக்கு உயிராபத்து, ரணில் தரப்பு முன்வைத்துள்ள அவசர வேண்டுகோள். மஹிந்தவின் உயிரை காப்பாற்றிய ராணுவ படை பிரிவு. பாகிஸ்தானில் பாதுகாப்பு படையினர் அதிரடி, முப்பத்தொரு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொலை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு கொழும்பில் உத்தியோகபூர்வ இல்லமொன்றை வழங்க பல்வேறு தரப்பினரும் போட்டி போட தொடங்கியுள்ளனர். முதற்கட்டமாக அமெரிக்காவில் வசிக்கும் சிங்கள பௌத்த வர்த்தக பிரமுகர்கள் ஒன்றிணைந்து அரசாங்கத்தின் மதிப்பீட்டு அறிக்கையின் பிரகாரம் வாடகையாக நிர்ணயிக்கப்பட்ட நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் மாதாந்த வாடகையை செலுத்தி விஜயராம இல்லத்தை மீண்டும் மஹிந்தவுக்கு பெற்றுக் கொடுக்க கடும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளனர். அதேபோன்று சீன அரசாங்கத்தின் சார்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு கொழும்பில் வீடொன்றை பரிசளிக்கவும் விருப்பம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பௌத்த மதத்தின் மல்வத்து பீட துணை பிரிவான சி எம் நிகாயவின் கோட்டை பிரிவைச் சேர்ந்த பௌத்த தேரர்கள் குழுவொன்றும் மஹிந்தவுக்காக வீடொன்றை கொள்வனவு செய்து வழங்குவதற்கு முன்னெடுப்புகளை மேற்கொண்டுள்ளனர். மேலும் இலங்கையின் தலைசிறந்த சிங்கள பௌத்த வர்த்தக பிரமுகர்கள் சிலர் ஒன்றிணைந்து மஹிந்தவுக்காக வீடொன்றை அன்பளிப்பு செய்வது குறித்தும் நாமல் ராஜபக்ஷவுடன் கலந்துரையாடினர். எனினும் மகா சங்கத்தினர் வழங்கும் வீடொன்றை பெற்றுக்கொள்வதில் மஹிந்த ராஜபக்ஷ நாட்டம் கொண்டிருப்பதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்களில் இருந்து தெரிய வந்துள்ளது. நீண்டகாலமாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தலை நடத்த உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு பெப்ரல் அமைப்பு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பொது நிர்வாகம், உள்நாட்டு விவகாரங்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன அனுப்பிய கடிதத்தில் பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று இயக்குநர் ரோகன கெட்டியாராட்சி மாகாண சபை அமைப்புக்கு ஒரு பிரதிநிதித்துவ ஜனநாயக கட்டமைப்பாக மீண்டும் நிறுவப்படுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். வாக்களிக்கும் உரிமை அரசியலமைப்பின் மூன்றாவது பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி மக்களின் இறையாண்மை அதிகாரத்தின் ஒரு பகுதியாகும். நீண்டகால தாமதம் ஜனநாயக செயல்முறைகளை மீதான மக்களின் நம்பிக்கையை பலவீனப்படுத்தியுள்ளதாகவும் ரோஹன கெட்டியாராட்சி எச்சரித்துள்ளார். இதேவேளை மாகாண சபை தேர்தல் குறித்து நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளுடன் எதிர்வரும் மாதத்தில் ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபடவுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பாக பிள்ளையான் அடுத்த நீதிமன்ற திகதியில் சந்தேக நபராக பெயரிடப்படுவார் என சிஐடி நீதிமன்றம் அறிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள மூன்று சந்தேக நபர்களை கல்கிசை நீதவான் சதுரிகா டி சில்வா முன்னிலையில் முற்படுத்திய போதே சிஐடியினர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளனர். அத்துடன் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட சந்தேக நபர்கள் இந்த சம்பவத்தில் தங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என கூறி வாக்குமூலம் அளித்துள்ளனர். குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு நூற்றி இருபத்தி ஏழின் கீழ் நீதவான் முன்னிலையில் வாக்குமூலம் அளிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட மூன்று சந்தேக நபர்களும் மட்டக்களப்பு மற்றும் வாழைச்சேனியை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது.
நடராசா நகுலேந்திரன் எனப்படும் சிம்பு, கதிர்காமர் தம்பி ஜெயகீசன் எனப்படும் ஜெயந்தன் மற்றும் நிமல் தேவசுகன் எனப்படும் ஜெயகாந்தன் ஆகிய மூன்று சந்தேக நபர்களே இவ்வாறு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டுள்ளனர். அதன்போது சந்தேக நபர்களான மூவரும் இந்த வாக்குமூலங்களை சுதந்திரமாகவும் எந்தவிதமான அழுத்தமும் இல்லாமல் வழங்குவதாக தங்கள் சட்டத்தரணி அசோக வீரசூரிய மூலம் நீதவானிடம் தெரிவித்துள்ளனர். இதன்படி சட்டத்தரணி வீரசூரியவின் கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் வாக்குமூலங்களை பதிவு செய்ய நீதவான் முடிவு செய்துள்ளார். மேலும் கல்கிசை நீதவான் ஃபஷன் அமரசேன முன்னிலையில் சந்தேக நபர்களை முற்படுத்திய சிஐடி கடத்தலை நேரில் கண்ட சாட்சியொருவர் இருப்பதாகவும் அவர் சம்பவம் தொடர்பாக கொழும்புக்கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் வாக்குமூலம் அளித்துள்ளதாகவும் நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளது. நேரில் கண்ட சாட்சியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த சந்தேக நபர்கள் கடத்தலிலும் ஈடுபட்டதாக சிஐடி மேலும் நீதிமன்றத்திற்கு கூறியுள்ளது. சந்தேக நபர்கள் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி அசோக வீரசூரிய சிஐடி சந்தேக நபர்களை தமிழில் விசாரித்ததாகவும் ஆனால் சிங்களத்தில் எழுதப்பட்ட வாக்குமூலங்களுக்கு அவர்களின் கையொப்பங்களை பெற்றதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதன் காரணமாக சந்தேக நபர்களுக்கு தாங்கள் கையெழுத்திட வாக்குமூலங்களின் உள்ளடக்கம் குறித்து எதுவும் தெரியாது என்றும் வழக்கு குறித்து தங்களுக்கு என்ன தெரியும் என்பதையும் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை புலனாய்வாளர்களிடம் கூறியிருப்பதாகவும் சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உண்மைகளை பரிசீலித்ததன் பின்னர் நீதிபதி மேலதிக விசாரணையை ஒத்திவைத்து வழக்கின் முன்னேற்றம் குறித்து அறிக்கை அளிக்குமாறு சிஐடிக்கு உத்தரவிட்டுள்ளார். ஒரு சில குழுக்கள் ஆயுதங்களை கொண்டு மஹிந்த ராஜபக்ஷவை கொல்லக்கூடிய அச்சுறுத்தல் உள்ளது. எனவே இலங்கை அரசால் அவர் பாதுகாக்கப்பட வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவினால் கொண்டுவரப்பட்ட ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசமைப்பு அமெரிக்க மற்றும் பிரான்ஸ் அரசு அமைப்புகளை அடிப்படையாக கொண்டதாகும். அதற்கமைய அமெரிக்காவில் ஜனாதிபதி ஒருவர் பதவிக்காலத்தின் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி என அழைக்கப்படுவதில்லை. மாறாக அவர் உயிர் வாழும் வரை பதவி வகித்தல் மற்றும் அதன் பின்னரான நிலைமை ஆகிய இரண்டும் மாத்திரமே காணப்படுகின்றது. எமது நாட்டின் அரசமைப்புக்கமைய ஜனாதிபதியின் பதவிக்காலத்துக்கு பின்னர் அவர்களின் வாழ்வு பாதுகாக்கப்பட வேண்டும். ஏனெனில் அவர்கள் நாட்டுக்காக முக்கியமான முடிவுகளை எடுத்துள்ளனர். உதாரணமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ யுத்தத்தை நிறைவு செய்வதற்கு இறுதியாக தலைமை வகித்த அரச தலைவர் என்ற ரீதியில் உலகின் சில நாடுகளுக்கு சென்று அவரால் தனித்து நாடு திரும்ப முடியாது. ஒரு சில குழுக்களால் கைகளில் உள்ள ஆயுதங்களை கொண்டு கொல்லப்படக்கூடிய அச்சுறுத்தலுடைய தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ ஆவார். எனவே இலங்கையின் அரசால் மஹிந்த ராஜபக்ஷ பாதுகாக்கப்பட வேண்டும். சுதந்திரத்திற்கு பின்னரான இலங்கை அரசியல் வரலாற்றில் சகல ஆளும் எதிர்க்கட்சி தலைவர்களும் அகால மரணம் அடைந்தவர்களாக அல்லது கொலை முயற்சியில் இருந்து தப்பியவர்களாகவே உள்ளனர். எனவே இந்த செயல்கள் மூலம் சமூகத்தில் வெறுப்பையும் விரோதத்தையும் உருவாக்குவது இலங்கைக்கு நன்மை அளிக்காது. ஜனநாயக நாடுகள் என்றும் முன்னோக்கி பயணித்திருக்கின்றன. நேபாளம் போன்ற நாடுகள் இந்த வரலாற்றை கற்றால் தற்போதைய நிலைக்கு உகந்ததாக இருக்கும்.
இலங்கையின் அரசியல் கலவரம் வெடித்தபோது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதமராக பதவி வகித்தார். அவரது வீட்டுக்கு தீ வைக்கப்பட்ட போதிலும் அவர் பயந்து ஓடவில்லை. மாறாக ஏனையோரது வீடுகள் எரிக்கப்படுவதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்தார். ஆனால் நேபாள பிரதமர் அந்த சந்தர்ப்பத்தில் தப்பிச் சென்றதாலேயே ஏனையோர் பாதிக்கப்பட்டனர் என்பதே எமது நிலைப்பாடாகும். எனவே தேசிய தலைவர் என்ற ரீதியில் முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு அந்த கௌரவம் வழங்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்கும் நடவடிக்கைகள் கிட்டத்தட்ட நிறைவடைந்துள்ளன. இது தொடர்பான சட்ட வரைவு இன்னும் சில நாட்களில் இறுதிப்படுத்தப்படும் என்று நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதென்பது அரசின் தேர்தல் வாக்குறுதியாகும். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் நாங்கள் முழுமையான அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றோம். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் நடவடிக்கைகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. இந்த பணிகள் கிட்டத்தட்ட நிறைவடைந்து தற்போது சட்டவரைவை இறுதிப்படுத்தும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த விவகாரத்தை கையாள்வதற்காக அமைக்கப்பட்ட குழு தற்போது மிகச்சிறப்பாக செயற்பட்டு வருகின்றது என குறிப்பிட்டுள்ளார். ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் அலரி மாளிகை வளாகத்தை சுற்றி வளைத்தனர். ஒரு ராணுவ பேருந்திற்கு தீ வைத்தனர். இவை மே மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நண்பகல் முதல் மறுநாள் அதிகாலை வரை நடைபெற்ற சம்பவமாகும். வாயிலை உடைத்து மாளிகைக்குள் நுழைவதே அவர்களின் குறிக்கோளாக இருந்தது. வளாகத்திற்குள் சிக்கிய மஹிந்த ராஜபக்சவை வெளியே கொண்டு வந்து திருகோணமலைக்கு அழைத்துச் செல்ல முடிவு செய்யப்பட்டது. அப்போது முன்னாள் பிரதமரை சுற்றி ஒரு கொமாண்டோ பாதுகாப்பு வலயம் அமைக்கப்பட்டிருந்தது. போராட்டக்காரர்கள் அலரி மாளிகை வாயில்களை உடைத்து உள்ளே நுழைய முற்பட்டதால் முன்னாள் பிரதமரை பி டி ஆர் எனப்படும் கவச வாகனத்தில் வெளியே அழைத்துச் செல்லவும் திட்டங்கள் வகுக்கப்பட்டன. இது அதிக சக்தி வாய்ந்த குண்டுகளை கூட எதிர்க்கும். முன்னாள் பிரதமரின் உயிரை காப்பாற்றி அதிகாலை அவரை பாதுகாப்பாக வெளியே அழைத்துச் செல்லும் பணி ராணுவ கொமாண்டோ படைப்பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. மறுநாள் அதிகாலை நான்கு மணிக்கு அலரி மாளிகை வளாகத்திற்குள் நுழைந்து உடனடியாக பிரதமரை மீட்டு விமானப்படை தலைமையகத்திற்கு அழைத்துச் செல்வதே இந்த நடவடிக்கை திட்டமாக இருந்தது. மஹிந்தவின் சகோதரி பிரீதியின் மகன் மஹிந்த ராஜபக்ஷ தரப்பில் ஒருங்கிணைப்பை லெப்டினன்ட் கொமாண்டர் மாலக சந்திரதாச மேற்கொண்டார். அவர் மஹிந்தவின் சகோதரி பிரீத்தியின் மகன். வாயிலை முன்கூட்டியே திட்டமிட்ட நேரத்தில் திறந்து மஹிந்தவை வெளியே அழைத்துச் சென்று உடனடியாக மூட அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டன. போராட்டக்காரர்கள் அலரி மாளிகை வளாகத்திற்குள் நுழைந்ததை தடுப்பதற்காக இது செய்யப்பட்டது. திட்டமிட்ட நேரத்தில் கொமாண்டோக்கள் வராததால் அலரி மாளிகையின் வாயில் மூடப்பட்டது. இதை அறியாமல் அரை மணி நேரம் தாமதமாக வந்த மஹிந்த பயணித்த குண்டு துளைக்காத காரின் ஓட்டுநர் வாயிலுக்கு முன்னால் சாலையின் குறுக்கே ஒரு கனமான இரும்பு கம்பி வைக்கப்பட்டிருப்பதை கண்டார். கார் அந்த வேகத்தில் மோதியிருந்தால் அந்த நேரத்தில் மஹிந்த ராஜபக்ஷ இறந்திருப்பார். ஓட்டுநர் காரை இடதுபுறமாக திருப்பினார். டயர் நடைபாதையில் மோதி வெடித்தது. உயர்த்தப்பட்ட இரும்பு கம்பியின் அடியில் இருந்த காரை எடுத்த ஓட்டுநர் புறக்கோட்டை சித்தம்பலம் கார்டினர் மாவட்டத்திலுள்ள விமானப்படை தலைமையகத்திற்கு நேராக ஓட்டிச் சென்றனர். விமானப்படை தலைமையக கட்டடத்தின் மேல் தளத்தில் உள்ள தரையிறங்கிய உலங்கு வானூர்தி மூலம் மஹிந்தவும் சிரந்தியும் திருகோணமலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அன்று கொமாண்டோ நடவடிக்கை இல்லை என்றால் மஹிந்த மற்றும் சிரந்தி தம்பதியினர் கடந்த வாரம் நேபாளம் முன்னாள் பிரதமரின் குடும்பத்தினருக்கு ஏற்பட்ட அதே கதையை சந்தித்திருப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மக்களுடன் உணர்வுகளால் பிணைக்கப்படாத அரசியல்வாதி ஒருபோதும் மக்கள் தலைவராக முடியாது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தனது முகப்புத்தக கணக்கில் பதிவிட்டுள்ள பதிவிலே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி பதவிக்காலம் முடிவுக்கு வந்தாலும் மக்களின் அன்பு ஒருபோதும் முடிவுக்கு வராது என அவர் தெரிவித்துள்ளார். எனது வாழ்க்கையின் பெரும்பகுதி மக்களிடையே கழிந்தது என்றும் அது அப்படியே உள்ளது. ஜனாதிபதி பதவிக்காலம் முடிவுக்கு வரலாம், ஆனால் மக்களின் அன்பு அந்த காலத்தை விட அதிகமாகும். அது ஒருபோதும் முடிவடையாது. மக்கள் மஹிந்த ராஜபக்ஷவுடன் ஆட்சியில் இருந்த போதும் இல்லாத போதும் உடன் நின்றனர் என அவர் குறித்த பதிவில் தெரிவித்திருந்தார். ஹால்டன் இல்லத்தில் தன்னை சந்தித்த மகா சங்கத்தினருக்கும் உடல்நலம் குறித்து விசாரித்த மக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் நிபுணர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். ஐஸ் போதைப் பொருளை தயாரித்ததாக சந்தேகிக்கப்படும் இன்னொரு வீடு அம்பாந்தோட்டை மயூரபுர பகுதியில் களுத்துறை மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குடநிலங்களின் நெருங்கிய கூட்டாளியான எம்பிலிப்பிட்டிய சுரங்க என்ற நபரை களுத்துறை மாவட்ட குற்றவியல் பிரிவினர் கைது செய்த பின்னரே இந்த வீடு தொடர்பில் தெரிய வந்துள்ளது. வெள்ளவாய கிரியாகொல்லவைச் சேர்ந்த இருபது வயதான ஜம்பத் பண்டார என்ற நபர் தொடர்பில் சுரங்கம் வழங்கிய தகவலுக்கு அமைய பாணந்துறை அருக்கொடவில் வைத்து ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மயூரபுர வீடு தொடர்பில் தகவல்கள் வழங்கியுள்ளனர். குறித்த வீட்டில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கப்பட்ட போது தாம் அங்கு தங்கியிருப்பதாகவும் அவர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இந்த வீட்டில் மூன்று ஈரானியர்கள் ஐஸ் போதைப் பொருளை தயாரித்ததாகவும் பின்னர் கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட தரப்பினருக்கு சுமார் பதினான்கு கிலோ ஐஸ் போதைப் பொருளை விற்றதாகவும் சந்தேக நபர் கூறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த மூன்று ஈரானியர்கள் இப்போது நாட்டை விட்டு தப்பிச் சென்று விட்டதாகவும் சந்தேக நபர்கள் கூறியுள்ளனர். வீட்டை சோதனையிட்ட போது ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஐம்பத்தி இரண்டு லிட்டர் ரசாயனங்கள் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஒரு அறை ஆய்வகமாக அமைக்கப்பட்டுள்ளதுடன் அங்கிருந்து போதைப் பொருள் தயாரிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் சில பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. தயாரிக்கப்பட்டு ஐஸ் போதைப் பொருளை கொண்டு சென்றதாக சந்தேகிக்கப்படும் ஒரு மோட்டார் வாகனமும் போலீசாரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைந்ததாக கொழும்பு மத்திய பேருந்து நிலைய நவீனமயமாக்கல் திட்டம் திங்கட்கிழமை காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது. வளமான நாடு அழகான வாழ்க்கையை உருவாக்கும் அரசின் திட்டத்துக்கு இணங்க கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் நானூற்று இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கீட்டை பயன்படுத்தி இந்த நவீனமயமாக்கல் திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது. அறுபது ஆண்டுகளின் பின்னர் இந்த பேருந்து நிலையம் முழுமையாக மூடப்பட்டு அனைத்து வசதிகளுடன் கூடிய நவீன மற்றும் கவர்ச்சிகரமான பேருந்து நிலையமாக முழுமையாக அபிவிருத்தி செய்யப்படும் முதல் சந்தர்ப்பம் இது என்பதும் விசேட அம்சமாகும். இலங்கை விமானப்படையின் நேரடி ஆளணி பங்களிப்பு மற்றும் கொழும்பு மாநகர சபை, இலங்கை மின்சார சபை, தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை, வீதி அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் நகர அபிவிருத்தி அதிகார சபை உள்ளிட்ட ஏனைய தொடர்புடைய நிறுவனங்களின் பங்களிப்பு மற்றும் ஒத்துழைப்புடன் இது செயற்படுத்தப்படுகின்றது. அதே நேரத்தில் தேசிய புத்திஜீவிகள் அமைப்பு உள்ளிட்ட அமைப்புகளும் இதில் தன்னார்வமாக பங்கேற்றிருந்தன. இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதத்தில் சிங்கள தமிழ் புத்தாண்டுகளுக்கு முன்னர் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் உரையாற்றிய போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பொது போக்குவரத்து வலுப்படுத்தாமல் ஒரு நாடு வளர்ச்சியடைய முடியாது என கூறியுள்ளார். பொது போக்குவரத்து என்பது ஒரு நாட்டின் பொருளாதார செயல்முறையின் முக்கிய பகுதியாகும் என்பதை சுட்டிக்காட்டிய அமைச்சர் மக்களுக்கு தேவையான வசதிகளையும் செய்து கொடுத்துள்ளார். யாழில் போதை மாத்திரைகள் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பொம்மைவெளி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கமைய யாழ்ப்பாணம் போலீஸ் நிலைய போதை தடுப்பு பிரிவினர் குறித்த சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். இதன்போது கைதானவர்களிடமிருந்து பதினைந்திற்கும் மேற்பட்ட போதை மாத்திரைகள் ஐம்பது மில்லிகிராம் ஹெரோயினுடன் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைதானவர்கள் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது இருபத்தி ஒன்று வயதுடையவர்கள் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்களை நீதிமன்றில் இன்று முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்த பயங்கரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் லக்கி மாவட்டத்தில் பதினான்கு பயங்கரவாதிகள், பனு மாவட்டத்தில் பதினேழு பயங்கரவாதிகள் என மொத்தமாக முப்பத்தொரு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். பாகிஸ்தானில் பல்வேறு பயங்கரவாத அமைப்புகள் செயற்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த பயங்கரவாத அமைப்புகள் பொதுமக்கள், பாதுகாப்பு படையினர் மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த அமைப்புகளை அழிக்க பாதுகாப்பு படையினர் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்நிலையில் அந்த நாட்டின் ஹைபர் பக்துவா மாகாணம், லக்கி, மார்வாட் மற்றும் பனு மாவட்டங்களில் தெக்ரி தலிபான் பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்த பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக பாதுகாப்பு படையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் அடிப்படையில் நேற்றைய தினம் இரு மாவட்டங்களில் பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டை நடத்தினர். அப்போது பதுங்கியிருந்த பயங்கரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை ஏற்பட்டது. இந்த மோதலில் லக்கி மாவட்டத்தில் பதினான்கு பயங்கரவாதிகள், பனு மாவட்டத்தில் பதினேழு பயங்கரவாதிகள் என மொத்தம் முப்பத்தி ஒரு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் என்கவுண்டர் நடந்த பகுதியில் துப்பாக்கி, வெடிகுண்டு உட்பட பல்வேறு ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. ஹமாஸ் தலைவர்கள் எந்த நாட்டில் ஒளிந்து கொண்டாலும் இஸ்ரேல் பழி வாங்கும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து கடந்த வாரம் கட்டார் மீது இஸ்ரேல் தாக்குதல் தொடுத்த நிலையில் இஸ்லாமிய மற்றும் அரபு நாடுகளின் தலைவர்கள் அனைவரும் கட்டாரில் அவசர மாநாடு ஒன்றை முன்னெடுத்தனர். செப்டம்பர் ஒன்பதாம் தேதி இஸ்ரேலின் தாக்குதலானது அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இஸ்லாமிய அரபு நாடுகளின் தலைவர்கள் கட்டாருக்கு முழு ஆதரவு அளித்துள்ள நிலையில் அமெரிக்க வெளிவிவகார செயலாளர் மார்க்கோ ரூபியோ நெத்தன்யாகுவை சந்தித்து இஸ்ரேலின் கடுமையான நிலைப்பாட்டிற்கு வலுவான ஆதரவை அறிவித்தனர். இருப்பினும் கட்டார் மீதான தாக்குதலில் அமெரிக்காவிற்கு உடன்பாடு இல்லை என்றே கூறப்படுகின்றது. இஸ்ரேலில் நெத்தன்யாகுவுடன் இணைந்து ஊடகங்கள் சந்தித்த ரூபியோ காசாவின் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரே வழி ஹமாஸ் படைகள் அனைத்து பயண கைதிகளையும் விடுவித்து சரணடைய வேண்டும் என தெரிவித்தார். மேலும் இஸ்ரேல் கட்டாரை தாக்குவதற்கு முன்பு முன்கூட்டியே எச்சரிக்கப்படவில்லை என்று அமெரிக்கா ஒப்புக்கொண்டுள்ளது.